அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னு சொன்னால், 12 திருமுறை நூல்களில் 9வது திருமுறையாக சொல்லப்படுகின்ற திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டு பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திருவிசைப்பாவும் திருப்பல்லாண்டும் 9வது திருமுறையாக கொள்ளப்படுகின்றன. திருவிசைப்பாவை திருமாளிகை தேவர், சேத்தனார், கருவூர் தேவர், பூந்துருத்தி நம்பி, காட நம்பி, கண்டராதித்தர், திருவாலி முதலார், புருடோத்தம நம்பி, சேதிராயர் என்னும் ஒன்பதின்மர் பாடியுள்ளனர். திருப்பல்லாண்டு சேத்தனாரால் பாடப்பட்டது. 9வது திருமுறையில் திருவிசைப்பா 28 பதிகங்களையும் திருப்பல்லாண்டு ஒரு பதிகத்தையும் கொண்டு உள்ளது. இந்த நூலில் 14 சிவத்தலங்கள் பாடப்பட்டு உள்ளன. 6 பண்களில் இவ்விசை பாடல்கள் அமைந்து உள்ளன. தேவார பதிகங்களுள் காணப்படாத சாரளபாணி என்ற பண் திருவிசைப்பாவில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரு நூல்களும் 201 பாடல்களை கொண்டு உள்ளன. தேவார பாடல்கள் பெறாத கங்கை கொண்ட சோழபுரம், திருக்காளந்தை, ஆதிசேசரம், திருக்கீழ்கோட்டூர், மணியம்பாலம், திருமுகத்தலை, திரைலோக்கிய சுந்தரம், திருசாட்டியக்குடி, தஞ்சை ராஜராஜகேசரம், திருவிடைக்கழி ஆகிய 8 தலங்கள் திருவிசைப்பா ஆச்சாரியர்களால் பாடப்பட்டு உள்ளது. திருவிசைப்பா பற்றி பார்க்கலாம். திருவிசைப்பாவில் திருமாளிகை தேவர் பாடிய பதிகங்கள் 4. இவை அனைத்தும் தில்லைக்கு உரியன. சேத்தனார் பாடிய பதிகங்கள் 3. திருவீழிமிழலை, திருவாடுதுறை, திருவாவடுதுறை, திருவிடைக்கழி ஆகிய 3 தலத்திற்கும் இவரது திருவிசைப்பா அமைந்துள்ளது. கருவூர் தேவர் பாடிய பதிகங்கள் 10. இவை கோயில், திருக்களந்தை, திருக்கீழ்கோட்டூர், மணியம்பாலம், திருமுகத்தலை, திரைலோக்கிய சுந்தரம், கங்கை கொண்ட சோழபுரம், திருபுவனம், திருசாட்டியக்குடி, தஞ்சை, திருவிடைமருதூர் முதலிய 10 தலங்களுக்கு தலத்துக்கு ஒன்றாக அமைந்துள்ளது. பூந்துருத்தி நம்பி, காட நம்பி, திருவாவூர் கோயில் என்னும் இரு தலங்களையும் உய்வோர் பதிகத்தால் பாடி சிறப்பித்து உள்ளார். கண்டராதித்தரும் வேடநாடிட்டரும் கோயில் மீது ஒவ்வொரு பதிகம் பாடியுள்ளார். திருவாலியமுதனார் கோயில் குறித்து 4 பதிகங்கள் பாடி தந்துள்ளார். கோயில் குறித்து புருடோத்தம நம்பி 2 பதிகங்களும் சேதிராயர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார். கோயில் என்ற தனிச்சொல் சைவ சமயத்தில் எப்பொழுதும் தில்லை கோயில் ஒன்றையே குறிக்கும். தில்லையை சிதம்பரம் என்றும் இக்காலத்தவர் வழங்குகின்றனர்.
அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் திருவிசைப்பாவில் முருகன், அதாவது திருவிசைப்பாவில் முருகன் எப்படி. ஒன்பதாவது திருமுறை திருவிசைப்பா பதிகங்கள் பலவும் தேவார பனுவல்களைப் போலவே சிவன் பெருமையை பேசி நின்றன. இத்திருமுறைகளுள் புதுவாரவாய் சேந்தனார் பாடிய திருவிடைக்கழிப்பதிகம் சிவகுமாரனாகிய முருகன் மீது பாடப்பட்டுள்ளது. பஞ்சமம் என்ற பண்ணில் அமைந்த இப்பதிகத்தில் 11 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. ஒன்பதாவது திருமுறையில் இப்பதிகம் இணைய பெற்றமை, பின்வந்த 11ஆம் திருமுறையில் விநாயகர் மற்றும் சிவன் அடிகள் மீது பாடப்பட்ட பாடல்களும் பனுவல்களும் இணையப்படுவதற்கு வழி கோலியதாக விரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இப்பதிகத்தில் முருகன் சிறப்புகள் பலவாறு விரித்துரைக்கப்பட்டுள்ளன. பாடல்கள் அந்தாதி தொடை மரபில் செவிலி ஒருத்தியின் கூற்றாய் அமைந்து உள்ளது. சரி, திருப்பல்லாண்டு. ஒன்பதாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ள திருப்பல்லாண்டு 13 பாடல்களை கொண்டது. பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தும் வாழ்த்தினை பல்லாண்டு என்று முதல் குறிப்பில் வழங்கியுள்ளார். வைணவத்தின் பல்லாண்டு கூறும் பாடல்கள் உண்டு. அவற்றை பின்பற்றி சைவத்திலும் பல்லாண்டு பாடும் வழக்கம் வந்திருக்கக்கூடும் என்று உரையாசிரியர்கள் சொல்லுகின்றனர். அதாவது இறைவன் என்றும் உள்ளவன் ஆதலில் வாழ்த்துவார் வாழ்த்தும் வாழ்த்தியதனால் வைய வைவார் வையம் வைவினாதால் அவனுக்கு வருவது ஒன்று இல்லையாயினும் வெகுளி உற்றாருக்கு அவ்வெகுளி காரணமாக அவனை வைத்தல் இயல்பாகுதல் போல அன்புற்றாருக்கு அவ்வன்பு காரணமாக அவனை வாழ்த்தும் இயல்பாதலின் அடைக்கும் தாள் இல்லாத அவ்வன்பின் செயல் அவர் மாட்டும் இயல்பானே வெளிப்படுவது ஆம். இப்பதிகம் தோற்றம் கொண்டதற்கான காரணத்தை ஒருவாறு ஆராய்ந்து உரைத்துள்ளனர். கோபம் கொண்டவர் ஏசுதல் போல அன்பு கொண்டோர் வாழ்த்துதல் இயல்பாகும். அவ்வாழ்த்தே பல்லாண்டு என வந்தது என்பது இதன் கருத்து. பல்லாண்டு அதனுடைய அழகிய தொடர்கள். பல்லாண்டு பாடல்கள் யாவும் நிறைவில் பல்லாண்டு கூறுதுமே என ஒரே மாதிரியாக அமைந்துள்ளது. தில்லை அம்பலன் சிறப்புரைத்தலே அறிமுக பதிகத்துள் நிறைந்துள்ளது சிவன் என, அதாவது சிற்றம்பலமே இடமாக பாவித்து நடம்பயில் வண்ணன் என்றும் பாதகத்து பரிசு வைத்தான் என்றும் வரும் அழகிய தொடர்கள் திருப்பல்லாண்டில் இடம்பெற்றுள்ள பாடல்களாகும். நன்றி, வணக்கம்.